வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மு யார் நீங்கள்? மங்கள தெரியுது என்னன்னு. பாப்பாவுக்கு நைட்டெல்லாம் ஜுரம், ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் கொஞ்சம் ஆள் நல்லா அந்த டானிக்கை ஊற்றி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா தெரியுது. அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிருது. கவர்மெண்ட் டானிக்கை ஊற்றுனீங்க, கவர்மெண்ட் டானிக்கை தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ப்ரைவேட் டானிக்கே காலியாக போயிடுச்சு. கவர்மெண்ட் டானிக்கை தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வாங்க காட்டுறேன் பாருங்கள். கவர்மெண்ட் டானிக்கு, பேராசிட்டமால் டானிக்கு 2 வச்சுருக்கேன். சளி டானிக்கையும் வச்சுருக்கேன், காய்ச்சல் டானிக்கையும் வச்சுருக்கேன். இதைத்தான் நைட்லேருந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து ஓப்பன் பண்ணியே வச்சுருந்தேன், அதை காணோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொன்று புதுசாக வச்சுருந்தேன், இதை நைட்டில் உடைச்சேன். நைட்டு அப்படியே அனலாக போயிருச்சு பிள்ளைக்கு. அப்புறமா நைட்லேயே ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவலம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லுமா. பாப்பா வந்து இப்போ தான் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லித்தரேன். அத்தை சொல்லு, அம்மா அப்பா சொல்லுன்னு. அம்மா அப்பா எவ்வளோ ஒரு லூசு பேசுகிற. நான் ஃபோன் பார்க்குறேன்டி, டிஸ்டர்ப் பண்ணாத. ஃபோனை பார்த்தா அமைதியாக இருக்குதுங்க. அதுக்காக இதே பழக்கப்படுத்தக்கூடாது இல்லையா? அதனால் நான் ஃபோனை எடுத்தால் பாப்பா பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறதுல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அக்களுலாம் அப்படியே கொதிக்குது. ஏண்டி எங்கடிம்மா போகிற? எங்கே போகிறீங்க? அச்சுமா அச்சு. பாப்பா சேனலில் வந்து பாப்பாவை பற்றி போடலான்னு ஆரம்பித்தேன். ஆனால் அது வந்து இப்போ வேறு மாதிரி மாறி போயிடுச்சு. எப்படின்னா, முதியோர்கள், வயசானவங்க, கஷ்டப்படுறவங்க, அவங்களெல்லாம் பற்றி நான் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் நான் சந்திக்கிற அன்றாட வயசானவங்களை நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் அதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எங்கேயும் மெனக்கட்டெல்லாம் போகலை. என் வாழ்க்கையில் தினசரி நான் யாரெல்லாம் சந்திக்கிறேனோ அவங்களெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக பாப்பா சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, எதுக்காக வேலைக்கு? ஆனால் நான் வந்து இந்த 2-3 நாளில், 2-3 நாள் இருக்காது, ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். 27ஆம் தேதி ஆரம்பித்தேன் சேனல். இந்த 10 நாளில் நான் பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சு நிறைய வியாபாரிக வயசானவங்க தாங்க வர்றாங்க தெருவில். வயசான தாத்தா, வயசான பாட்டி, இவங்க தான் விற்கிறதுக்கு வர்றாங்களே தவிர சின்ன வயசுக்காரவங்க யாரும் தெருவில் எந்த யாரும் வியாபாரமும் அவ்வளோவா வரமாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வயசானவங்களாம் வர்றாங்க. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், ஏன் வயசானவங்களாம் வர்றாங்க, சின்ன வயசுக்காரவங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், வயசானவங்களை கடையில் கம்பெனிகளில் வேலைக்கெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, சிறு வயசில் உள்ளவங்கள தான் கம்பெனி வேலைக்கு சேர்த்துக்கிருவாங்க. அதனால தான் வயசானவங்களெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது விற்கணுன்ட்டு வந்துடுறாங்க, சின்ன வயசில் உள்ளவங்கெல்லாம் கம்பெனிகளில் தான் இருப்பாங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார்.
இப்போ தாங்க யோசித்தேன், ஒரு சைக்கிள் மிதிக்க கூட இன்றைக்கி தெம்பு இல்லாமல் எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, என்னையும் சேர்த்து. சைக்கிள் மிதித்து வண்டி ஓட்டிகிட்டு போயிடுவேன், எக்ஸல் ஓட்டிடுவேன், பயமே இருக்காது. சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாவு வாங்க போகிறேன், அவ்வளோ பயமாக இருக்குங்க, என்னால் முடியல. அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் அழுத்தி ஓட்ட ஆரம்பித்தா இழப்பு வந்துடுது, வீசிங் பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த கால வயசானவங்க இன்னும் சைக்கிள் ஓட்டிகிட்டு வராங்க. நேற்று போட்டனே கோலமாக விற்கிறவர், இன்றைக்கி ஒரு தாத்தா விளக்கமாறு விற்கிறவர், இன்னும் ஒரு தாத்தா 90 வயசில் பால் ஊற்றிக்கிட்டு இருக்காருங்க, பால் விற்கிறாரு. அவரை நான் வீடியோ எடுக்க முடில, அவரை சங்கின்னு போயிடுவார். அவரை ஒரு நாள் நிப்பாட்டி வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்க. தாத்தா அப்படி கூணிக்கிட்டு தாங்க இருப்பார், 90 வயசு தாத்தா இன்னும் வீடு வீடாக பால் ஊற்றிக்கிட்டு இருக்காரு சைக்கிளில் வந்து. அப்புறம் ஒரு மாற்றுத்திறனாளி தாத்தா, ஒரு காலு தான் இருக்கும், அவரு சைக்கிளில் பால் ஊற்றுறாரு. இளைஞர்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் சைக்கிள் மிதிங்கடானா முடியுமா? முடியாது. ஏன்னா தெம்பு இல்லை. அவங்களாம் மிஷினில் வாங்கி வீட்டில் போட்டு பொம்மை சைக்கிள் எங்கிட்ட நகராமல் இருக்கும்ல, அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டு திர்றாங்க. காலங்கள் எங்கெங்கேயோ மாறி போயிருச்சு. அதுக்கு காரணம் நம்ம உணவு முறை, இன்னொன்று பிள்ளைங்க வளர்க்குற விதம். இன்னுமே சொல்கிறேன், இந்த பக்கத்து வீட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு 4 பொம்பளை பிள்ளைங்க அந்த ஆத்தாவுக்கு, ஆம்பளை பையனே கிடையாது. இன்றைக்கி மகளுக்கு வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. நான் பொம்பளை பிள்ளை பெற்றது வீணாகலைன்னு இப்போ எனக்கு தோணுது. நான் யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாதுன்னு ஒருத்தவங்க நான் சொன்னாங்க என்கிட்ட. ஏம்மா ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ யாரையும் எதிர்பார்க்காதீங்க, நம்ம கடமை வளர்க்க வேண்டியது வளர்த்துட்டோம், அவங்க பார்க்கறது பார்க்கலங்கிறது அவங்கவுங்க. என்ன வேணும் உனக்கு? ஆ, ஒரு நல்லது ஒரு சொல்லலான்னு பேசுனா விடுறியா? ஆ, என்ன வேணும்? வாயை மூடுறீங்கிறியா? என்னம்மா போன கீழே போட்டாச்சு. ஆ, என்ன வேணும் சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, குறைகள் என்ன தீர்த்து விடுவோம். நான் ஒத்த கையிலேயே எம்பிட்டு நேரம் போனை வச்சுருக்கிறது, டம்முன்னு கீழே தள்ளி விட்டேன். போனை உடஞ்சா அவங்க அப்பா வாங்கி தருவாரா? ஆ, இந்த போனை வாங்கவே லோன் போட்டு வாங்கம்னா நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஆ, அப்புறம் மக்களே நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? மறுபடியும் முதல் இருந்தா ஆமாம், நான் பேசிக்கிட்டு இருந்தேன், பாப்பா போனை கீழே தள்ளி விட்டுருச்சு, பாதியிலே மறந்து வச்சு. ராதாம்மா நல்லா இருக்கீங்களா? ராதாம்மா டெய்லி ஒரு ராதாம்மான்னு ஒருத்தவங்க கமெண்ட் போடுறாங்க. என் பிள்ளைகளை பார்த்தா அவங்க பேரன் பேத்த மாதிரியே பேரன் பேத்தி மாதிரியே இருக்குதான். எனக்கு நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷமா. சரோசாக்கா மட்டும்தான் உன் பிள்ளைகளுக்கு செய்யணுமா, நான் செய்யக்கூடாதான்னு சொன்னீங்க. எனக்கு நீங்கள் சொன்னதே ரொம்ப சந்தோஷம். சரோஜாக்கா வந்து நான் அவங்கள வந்து அவங்க நான் கேட்டு செய்யலை, அவங்களா வந்து நீங்களும் சொல்லுவீங்க, அதுக்கு நீ என்ன கேட்கவா செஞ்ச, நான் தான் செய்கிறேன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் எனக்கு யாரையும் சங்கட்டப்படுத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கொட்டாவி தூங்க மாட்டேங்கிற தொட்டியில் ஓட்ட ஆட்டினா. ஆ சரி சரி. ம், மண்டை சுடுது, மறுபடியும் டானிக் குடிக்கணுமா? ஒரு அக்கா சொன்னாங்க, உன் பிள்ளைகளுக்கு நீ ரொம்ப டானிக்கையாக கொடுக்குறம்மா பாப்பாவுக்கு, முடிஞ்ச அளவு நாட்டு மருந்துக்கு மாறிக்கங்கன்ட்டு. அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சுந்தரும் சரி பாப்பாவும் சரி ரெண்டு பேருமே எங்கள் வீட்டில் பெரிய ஆள் இல்லாமல் நானாக பார்த்து வளர்க்குற பிள்ளைங்க. எனக்கு அந்த அளவுக்கு வளர்க்க தெரியல. தருண் வந்து எங்கள் அம்மா நல்லா என்னென்னமோ நாட்டு மருந்தெல்லாம் உரசி கொடுத்து பாலாடையில் ஊற்றி என்னென்னமோ செஞ்சாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைகளைக்கும் எனக்கு ஆள் இல்லாததுனால நானே பார்க்குறதுனால ஒரு நிமிஷம் இருங்க, நானே பார்க்குறதுனால எனக்கு வந்து அந்த பக்குவம்லாம் தெரியல. அதனால தான் பிள்ளைகளை வந்து சாப்பிட்றதுக்கு குளிக்க வைக்கிற இது மட்டும்தான் எனக்கு வேலையாக ஏதோ எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறேன். தருணுக்கிட்ட இருக்கிற அந்த பேச்சு வந்து சுந்தர்கிட்ட இருக்காது. ஏன்னா தருண் வந்து எங்கள் ஊரில் பிறந்து நல்லா ஒரு 1.5 வயசு வரைக்கும் விவரம் தெரிகிற வரைக்கும் நல்லா எங்கள் ஊர் ஆளுகிட்ட நல்ல பேச்சு, கிராமம் தானே, நல்லா வள வளன்னு பேசுவாங்களா, பேசி பழகிட்டான். அப்போ வந்து என் கையில் ஃபோனும் கிடையாது. முக்கியமான விஷயம் இதுதான், என் கையில் அப்போ ஃபோன் கிடையாது. நான் ரொம்ப அவன் கூட பேசிக்கிட்டே இருப்பேன் தருணு கூட. அதனால் அவன் 1.5 வயசுலேயே நல்லா ஊர் கிளி கிழிப்பான், நாய் கிளி கிழிப்பான், அந்த பேச்சு பேசுவான். அதே இது சுந்தர் அந்த ஒரு வயசுங்கும்போது என் கையில் ஃபோன் வந்துருச்சு, சேனல் வந்துருச்சு. நான் இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அவங்ககிட்ட பேசுகிறது குறைஞ்சி போச்சு. அதனாலேயே நான் பாப்பா கிட்ட வந்து அப்படி இருக்கக்கூடாது, ஃபோன் வீடியோ போடுறேன்னா தூக்கி வச்சிருவேன். வச்சுட்டு பாப்பா கூட பேசிக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அத்தை சொல்லுன்னு ரொம்ப பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன் பாப்பா கூட. பாப்பாவும் பேச ரெஸ்பான்ஸ் பண்ணுது, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுது. சுந்தர்கிட்ட நான் அந்தளவுக்கு பேச்சு கொடுக்காம போயிட்டேன். அந்த தப்பை வந்து பொம்பளை பிள்ளைகிட்ட செஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு நல்லா பாப்பாட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். பாப்பாவும் பேசுது. ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. நான் போகிறேன், சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்குது. இந்த டானிக்கை ஊற்றிக்கிட்டு இருக்கேன், அவர் கொடுக்குற டானிக்கு தான், அதனால் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், சரியாயிரும். நீங்கள் எல்லோரும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. அந்த சேனல் நல்லபடியாக போகணும்னு நான் அதுக்கும் வேண்டிக்கோங்க. நிறைய வயசானவங்களை பற்றி போடுறேன், அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தர்ஷிகா செல்வி சேனல். இந்த பாப்பா அந்த தென்னை மர குடுமியோடு இருக்கும் ஃபோட்டோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.